ஆட்டு மேய்ப்பனாக இருந்த தாவீது இஸ்ரவேலின் மாபெரும் அரசர்களில் ஒருவரான கதை நம்பிக்கை, தைரியம் மற்றும் கடவுளின் ஆசீர்வாதங்கள் பற்றிய ஒரு அற்புதம் வாய்ந்த கதையாகும். தாவீதின் ஆரம்ப வாழ்க்கை. தாவீது பெத்லகேமைச் சேர்ந்த ஈசாய் என்பவரின் இளைய மகனாவார். அவர் ஒரு ஆட்டு மேய்ப்பனாக இருந்தார். மற்ற சகோதரர்களைப் போல அல்லாமல் தாவீது ஆடுகளை மேய்க்கும் வேலையை மிகுந்த அர்ப்பணிப்புடன் செய்தார். சிங்கங்கள் மற்றும் கரடிகள் போன்ற கொடிய மிருகங்களிடமிருந்து தனது ஆடுகளை பாதுகாப்பதில் அவர் அஞ்சாத வீரனாக இருந்தார். இந்த சமயங்களில் அவர் கவன் மற்றும் கற்களை பயன்படுத்துவதில் மிக திறமையானவராக ஆனார். மேலும் வீணையை மீட்டி கடவுளை துதிப்பதிலும் அவருக்கு ஆர்வம் இருந்தது. கோலியாத்துடன் மோதல். அக்காலத்தில் இஸ்ரவேலர்களுக்கும் பெலிஸ்தியர்களுக்கும் இடையே பெரும் போர் மூண்டது. பெலிஸ்தியர் படையில் கோலியாத் என்ற மிகப்பெரிய வலிமையான ஒரு ராட்சத போர் வீரன் இருந்தான். அவன் சுமார் 9 அடி உயரமும் பெரும் பலமும் கொண்டவன். கோலியாத் ஒவ்வொரு நாளும் இஸ்ரவேல் வீரர்களுக்கு சவால் விடுத்து தன்னை எதிர்த்து போரிட ஒருவனை அழைத்தான். ஆனால் அவனது தோற்றமும் பலமும் இஸ்ரவேல் வீரர்களை பயமுறுத்தியது. அரசன் சவுல் உட்பட யாரும் கோலியாத்துடன் சண்டையிடத் துணியவில்லை. தாவீது தனது சகோதரர்களுக்கு உணவு கொண்டு செல்ல போர் முனைக்கு சென்ற போது கோலியாத்தின் சவால்களை கேட்டான். இஸ்ரவேலின் கடவுளையும் இஸ்ரவேலர்களையும் நிந்திக்கும் கோலியாத்தை கண்டு தாவீது கொதித்தெழுந்தான். சவுல் அரசனிடம் சென்று கோலியாத்துடன் தான் சண்டையிடுவதாக கூறினான். சவுல் முதலில் மங்கித்தான். ஏனெனில் தாவீது ஒரு சிறுவன். ஆனால் தாவீது தான் ஆடுகளை மேய்த்த போது சிங்கங்களையும் கரடிகளையும் கொன்ற அனுபவத்தை சொன்னான். கடவுள் தன்னுடன் இருப்பார் என்று தாவீதுக்கு மிகுந்த நம்பிக்கை இருந்தது. சவுல் தாவீதுக்கு தனது போர் உடைகளை கொடுத்தான். ஆனால் தாவீது அவற்றுடன் சௌகரியமாக உணரவில்லை. எனவே தனது கவன் மற்றும் சில கூழாங்கற்களுடன் கோலியாத்தை எதிர்த்து சென்றான். கோலியாத் ஒரு ஆட்டு மேய்ப்பன் தன்னுடன் சண்டையிட வந்ததைக் கண்டு பரிகசித்தான். ஆனால் தாவீது பயப்படவில்லை. நீ வாளையும் ஈட்டியையும் கேடகத்தையும் கொண்டு என்னிடத்தில் வருகிறாய், நானோ நீ நிந்தித்த இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரின் நாமத்தினாலே உன்னிடத்தில் வருகிறேன் என்று தாவீது கூறினான். தாவீது தனது கவனில் ஒரு கல்லை வைத்து அதை மிக துல்லியமாக சுழற்றி கோலியாத்தின் நெற்றியில் அடித்தான். கல் கோலியாத்தின் நெற்றியில் பாய்ந்து அவன் நிலை குலைந்து கீழே விழுந்தான். உடனே தாவீது ஓடிச் சென்று கோலியாத்தின் வாளை எடுத்து அவனது தலையை வெட்டினான். அரசனாக தாவீதின் ஏற்றம், கோலியாத்தின் மரணம் பெலிஸ்தியர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கி அவர்கள் போர்க்களத்தை விட்டு ஓடிவிட்டனர். இஸ்ரவேலர்கள் பெரும் வெற்றி பெற்றனர். தாவீது இஸ்ரவேல் மக்களால் ஒரு ஹீரோவாக போற்றப்பட்டான். சவுல் அரசன் தாவீதின் தைரியத்தால் ஈர்க்கப்பட்டு அவனை தனது படைகளுக்கு தலைவனாக்கினான். காலப்போக்கில் தாவீதின் புகழ் சவுல் அரசனை விடவும் உயர்ந்தது. சவுல் தாவீது மீது பொறாமை கொண்டான். பலமுறை தாவீதை கொல்ல முயற்சித்தான். ஆனால் கடவுள் தாவீதை பாதுகாத்தார். சவுலின் மரணத்திற்கு பிறகு தாவீது இஸ்ரவேலின் அரசனாக முடிசூட்டப்பட்டான். இவ்வாறு ஆட்டு மேய்ப்பனாக இருந்த தாவீது தனது தைரியம், விசுவாசம் மற்றும் கடவுளின் ஆசீர்வாதத்தால் இஸ்ரவேலின் மாபெரும் அரசராக மாறினான். அவருடைய ஆட்சி இஸ்ரவேல் வரலாற்றில் ஒரு பொற்காலமாக போற்றப்படுகிறது.